தொகைநிலைத் தொடர். தொகைநிலைத் தொடருங்கிறது 6 வகைப்படும். அதில் 1 வேற்றுமை தொகை, 2 வினைத்தொகை, 3 பண்புத்தொகை, 4 உவமைத்தொகை, 5 உம்மைத்தொகை, 6 அன்மொழித்தொகை. தொகைநிலை தொடர்னா என்னென்னா, இந்த 6ல் ஏதாவது, அதாவது என்னென்னா வேற்றுமை உருபோ, வினை, பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி வருவது. தொக்கின்னா மறைந்து வருவது. இதில் ஏதோ ஒன்று மறைஞ்சு வரும், அதுதான் தொகைநிலை தொடர். இப்போ இதில் என்னென்னா, இப்போ இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த ஆறுடைய இப்போ வேற்றுமை தொகைனா வேற்றுமை உருபு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வினைத்தொகைனா இப்போ வினை, அந்த வினை பகுதி எது, வினைக்கு அடுத்தது ஒரு பெயர் சொல் வரும், அதை வச்சு அது இடையில என்ன மறைஞ்சு வருதுன்னு அது வினைத்தொகையை கண்டுபிடிக்கலாம். அதேமாதிரி பண்புத்தொகைனா பண்புத்தொகையுடைய நிறம், வடிவம், சுவை, அளவு, அதோடைய பண்பு பெயர்கள் முன்னாடி வரும், மை விகுதி மறைந்து வரும். அதேமாதிரி ஒரு ஒரு தொகைக்கும் ஒரு ஒரு உருபுகள் அப்படி இருக்கும். அதை அப்படியே தொடர்ச்சியாக பார்க்கலாம்.